நீங்கள் வந்து வீட்டிலே இருந்து பிஸ்னஸ் பண்ணணுமா, அந்த கேக் ரெசிபியை செஞ்சு பாருங்கப்பா. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி எல்லாமே நான் கப் அளவு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அந்த கேக் செய்கிறதுக்கு எளிய முறையில் உங்களுக்கு நான் சொல்லி காட்டியிருக்கிறேன், செஞ்சு பாருங்கள். Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
ஒரு கோப்பை எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து நீங்கள் மூணு முட்டை போடுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ கேக் வரும்னு நினைக்கிறேன். நான் கேக்கை வந்து நிறுத்த பார்க்கல. மூணு முட்டை போட்டுக்கிறேங்க. ஒரு எண்பது கிராம் சீனியை வந்து தூள் பண்ணிக்கிறேங்க. ஒரு முக்கால் கப்பு சீனியை தூள் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எசன் வெண்ணிலா போடுங்க. சீனியை கொஞ்சம் தூள் பண்ணி போட்டுக்கிறேங்க. ஒரு கப்பு ஃபுல்லாக போட வேண்டாம், முக்கால் கப்பு போடுங்க போதும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம சீராப்பு வேறு காய்ச்சி வேறு அதில் ஊற்றணும், சரியா? அதனால் இந்த சீனி உங்களுக்கு போதும். இல்லை நீங்கள் சீராப்பு வந்து மேலே ஊற்றலை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு தாராளமாக ஒரு கப்பு நிறையா நீங்கள் வந்து சீனி போடலாம். நல்லா அடிச்சுக்கிறேங்க. அப்புறம் ரெண்டு கப்பு ரவா போடுங்க. ரவை வந்து நைஸ் வரையா நைஸ் ரவையாக பார்த்து எடுத்துக்கிறேங்க. அதுக்கு மேலே உங்கள்கிட்ட நைஸ் ரவை இல்லைன்னா மிக்சியில் வந்து ரெண்டு சுற்றி சுற்றிக்கிறேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போடுங்க. அப்புறம் இது இருந்தால் போடுங்க, சரியா? கொக்கோனட் பவுடருன்ட்டு விற்பாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அரை கப்பு நம்ம கொக்கோனட் பவுட்ரு போடணும். இது இருந்தால் போடுங்க, உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கப்பு ஆயில் ஊற்றுங்க, குக்கிங் ஆயில் ஊற்றுங்க. வாசம் இல்லாத குக்கிங் ஆயில் ஊற்றுங்க. இல்லைன்னா பட்டரை வந்து நல்லா கொஞ்சம் கரை காய்ச்சி ஒரு கப்பு அளவுக்கு வச்சு ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் கரையை வச்சு ஊற்றுங்க. அப்புறம் அரை கப்பு பால் நீங்கள் போடுங்க. போட்டாச்சா நம்ம கேக்கு உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம போட போகிறோம். அதுதான் நம்ம கேக்குக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக்கக்கூடிய இது ஒரு பொருள் இருக்குது. பாதாம் பருப்பு. பாதாம் வந்து எடுத்து நல்லா தூள் பண்ணிக்கிறேங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பாதாம் பருப்பு எடுத்து நல்லா தூள் பண்ணி அதில் வந்து ஒரு கா கப்பு இல்லை அரை கப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது உங்கள் கேக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏற்கனவே நம்ம வந்து பாதாம் பருப்பை வந்து சுடுதண்ணில் போட்டு அதை வந்து உரிச்சிட்டு அது மேலே ஒரு அந்த கேக்குக்கு மேலே வைப்போம். அதை விட நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு கலந்துங்கெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அட்டாசமாக இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு பொருளை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கேக்கு ரவா கேக்கு செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டுக்கு அளவே இருக்காது. நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சலிக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மறு மறு உங்களுக்கு சாப்பிடணுன்னு தான் தூண்டும் இந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்ப்பா முடிஞ்சிட்டு. ரொம்ப ஈஸியான முறை தான் இது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ கேக்கு வந்திருக்கும், சரியா? எட்டுக்கு எட்டோட ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதில் பட்டர் பேப்பரை போட்டு லேசாக ஏதாவது எண்ணெயை தடவி வைக்கிறேங்க. அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ப்பா. இது வந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நீங்கள் வந்து பேக் பண்ணணும். நம்ம வந்து அவனை வந்து இப்போ ஏற்கனவே தட்டி அஞ்சு நிமிஷம் முன்னாடி தட்டி விட்டுக்கிறோங்க. ஹீட் ஆன பிறகு நம்ம வந்து கேக்கை கொண்டு போய் வைக்கணும். வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து கேக்கை நம்ம வச்சாச்சு. அதுக்கடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு கா கப்பு இல்லை அரை கப்பு அளவுக்கு வெ வெள்ளை சீனி போட்டு பட்டை ஒரு சின்ன பட்டையும் ரெண்டு கிராம்பையும் போட்டு ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறோங்க, போதும். இது வந்து சிரப் செஞ்சு வச்சுக்கணும். கேக்கு நல்லா ரெடியான பிறகு கட்டிங் பண்ணி அந்த கேக்கு மேலே அந்த சிரப்பை ஊற்றணும்.
அடுப்புலேயோ மைக்ரோவன்லேயோ கொஞ்சம் நேரம் வச்சீங்கன்னா சீனி எல்லாம் கரைஞ்சிரும். அப்புறம் என்ன செய்யுங்க, ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. ஃபில்டர் பண்ணி ஒரு இதில் ஊற்றி வச்சுக்கிறோங்களேன். இப்போ அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம் ஜூஸு கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு கேக்கும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாமா?
கேக்கு எல்லாம் சூப்பராக செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கலரே ரொம்ப அட்டாசமாக இருக்குது. நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம். உங்களுக்கு அரை இனிப்பு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படியே கட்டி பண்ணி சாப்பிட்லாம். நல்லா ஜூஸியாக வேணும் அப்படின்னா அது மேலே நம்ம வந்து இந்த சிரப் கொஞ்சம் ஊற்றணும். இது வந்து அரை இனிப்பு தான் நம்மளுக்கு இருக்கும், முக்கால் இனிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சம் ஆறின பிறகு அந்த பட்டர் பேப்பர் இருக்கிறனால நீங்கள் அப்படியே தூக்கி அப்படியே வைக்கலாம். இல்லைன்னா அதிலே கட்டிங் பண்ணி நீங்கள் அதிலே ஊற்றி ஒன்று ஒன்றா நீங்கள் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கட்டிங் பண்ணியாச்சு. கட்டிங் பண்ணி சிரப்பெல்லாம் ஊற்றுங்க. எல்லா சிரப்பையும் நல்லாவே ஊற்றிக்கிறேன். நான் இதில் வந்து முக்கால் பங்கு தான் ஊற்றினேன், கா பங்கு ஒதுக்கிட்டேன்ப்பா.
அது ஃபுல்லாகவே எல்லாமே ஊற்றியாச்சு, அதனால் போதும். அதனால் நான் எடுத்துட்டேன். இது வந்து நல்லாவே அந்த சிரப்பு வந்து நல்லா உறிஞ்சணும். இன்னும் அது உறிஞ்சலை. உறிஞ்சின அப்புறம் நல்லா ஆறுன அப்புறம் சாப்பிடுங்களேன், இதாப்பா ரவா கேக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மிஸ்தி ஜேடி புக்கான் தர ஜேடி. இதை நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக கூட செய்யலாம்ப்பா. கேக்கு பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா இந்த ரவா கேக்கையும் நீங்கள் வந்து வச்சுக்கிறலாம். இது வந்து நல்லா ஒரு ஒரு அருமையான ஒரு ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. செய்யும் முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி நீங்கள் கலக்கி ஊற்றினாலும் உங்களுக்கு ஜெடி ஆகும். புக்கான் தர ஜேடி, மிஸ்தி ஜேடி. கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறீங்களா? செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். முதல்ல உங்கள் வீட்டுக்கு செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வீட்டில் இருந்து தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கேக் பிஸ்னஸை ஆரம்பிங்களேன். நம்பி செய்யுங்கப்பா, உங்களுக்கு கண்டிப்பாக வரும். எல்லாமே நீ கப் அளவு தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.